மிகவும் பிரசித்தி பெற்ற அந்தியூர் குருநாத சுவாமி திருக்கோயில் ஆடி பெருந்தேர் திருவிழா பூச்சாட்டுதலுடன் துவங்கியது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுப்பாளையத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு குருநாத சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் பெருந்தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இவ்விழாவையொட்டி மிகவும் புகழ்பெற்ற குதிரை மற்றும் கால்நடை சந்தைகள் இங்கு நடைபெறும். இங்கு நடைபெறும் இந்த குதிரைகள் மற்றும் கால்நடை சந்தைக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் வியாபாரிகள் குதிரைகள் மற்றும் மாடுகளை விற்பனைக்காகவும் கண்காட்சிக்காகவும் கொண்டு வருவார்கள். மார்வார், கத்தியவார் போன்ற உயர் ரக குதிரைகள் கூட இங்கு விற்பனைக்கு கொண்டு வருவதுண்டு. மேலும் தமிழகத்தில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள், நாட்டு மாடுகள், பர்கூர் இன மாடுகள், கலப்பின மாடுகளான சிந்து, ஜெர்சி மற்றும் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ஓங்கோல் இன மாடுகளும் கால்நடை சந்தைகளுக்கு விற்பனைக்காக கொண்டு வருவார்கள். இவற்றை வாங்கி செல்வதற்கு தமிழக மற்றும் தென்னிந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வியாபாரிகள் வருகை தருவார்கள். இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான ஆடி பெரும் தேர் திருவிழா பூச்சாட்டுதலுடன் வெகு விமர்சையாக துவங்கியது. இதனையொட்டி அந்தியூர் புதுப்பாளையம் அருகே உள்ள வனத்தில் குருநாத சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்வில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான ஆடி பெரும் தேர் திருவிழா அடுத்த மாதம் 13ஆம் தேதி, அதாவது 13/8/2025 அன்று குதிரை மற்றும் மாட்டு சந்தைகளுடன் விழா துவங்கி தொடர்ந்து 17/8/2025 தேதி வரை 5 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும்.